இப்ப இந்த ஆட்சியை பாராட்டி பேசுவதற்கு நீங்கள் உங்களுக்கு வேற ஆட்களே இல்லையா? இதே பாண்டேவை கேட்டால் காந்தியை சுட்டுக் கொண்டது சரி என்பார், வைத்தியநாதனை கேட்டால் சரி என்பார், எஸ் வி சேகரை கேட்டால் சரி என்பார். இந்த அவர் இப்ப வந்து பாண்டேவோ மாரிதாசோ வைத்தியநாதனோ எஸ் வி சேகரோ பார்ப்பனர்களா பார்ப்பனர் அல்லாதவரா என்பதல்ல பிரச்சனை. வணக்கம். அண்மையில் தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவருடைய பிறந்த நாளை முன்னிட்டு திராவிட முன்னேற்ற கழகம் சைதாப்பேட்டையில் நடத்திய கூட்டத்தில் சாணக்கியா வலையொலியின் நிறுவனர் பாண்டே, தினமணி ஆசிரியர் வைத்தியநாதன், பிறகு இந்த நாடக கலைஞர் எஸ் வி சேகர் இவர்கள்லாம் அழைச்சி ஒரு கூட்டத்தை நடத்தியிருக்கிறார்கள். அது ஒரு சலசலப்பை, பார்ப்பனர்களை, திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியை கடுமையாக எதிர்ப்பவர்கள் இவர்கள் எல்லாம் அழைச்சி நீங்க வந்து கூட்டம் நடத்தியிருக்கீங்க. பேராசிரியர் சுபவீர பாண்டியன் கூட இவ்வளவு ஜனநாயகம் தேவையில்லை, திமுக வந்து இவ்வளவு ஜனநாயகத்தை கடைபிடிக்க வேண்டிய தேவையில்லை அப்படின்னு சொல்லி அவர் கூட விமர்சிச்சு பேசியிருக்கிறார். பரவலாக வந்து இணையத்துல கூட விமர்சனம் வந்திருக்கு. இதுக்கு என்ன காரணம்? ஏன் அப்படி இவங்க திராவிட முன்னேற்ற கழகம் ஏன் அப்படி செய்யறாங்க? தேர்தல் வரும்போது ஒரு பக்கம் பாசிசம் அப்படின்றாங்க, பாசிச பாஜக, பாசிசம் வீழட்டும் பாசிசம் வெல்லட்டும் இந்தியா அப்படின்னு ஒரு போன 2024 நாடாளுமன்ற தேர்தலில் வந்து வச்சாங்க, ஒரு முழக்கத்தை வைத்தாங்க. பாசிச மோடி ஆட்சி, பாசிசத்தை செயல்படுத்த முயற்சிக்கிறாங்க, இந்துத்துவ கொள்கை தான் இப்போ அவங்க வந்து இந்த தமிழர்களின் நாகரிகம் இல்லாதன்னு சொன்னது, இப்படியெல்லாம் வந்து அவங்களுடைய அறிக்கைகள் சொல்லக்கூடியது இருக்கு. ஆனால் இப்படி ஒரு கூட்டத்தை கூட்டி நீங்க வாழ்த்து சொல்லுங்க அந்த முதலமைச்சருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு கூட்டத்தை நடத்துறாங்க. ஏன் நடத்த முடியுது அப்படின்னா, பொதுவாகவே இந்த இந்தியா கூட்டில் இருக்கக்கூடிய இந்த ஆளும் வர்க்க கட்சிகள், குறிப்பா ஒரு மாநில அளவில் செயல்படக்கூடிய கட்சிகள், டெல்லி தேர்தல் எடுத்தா கூட அவங்களுக்கு ஒரு முதன்மையான ஒரு நோக்கம், கவலை என்பது வந்து மாநிலத்தில் ஆட்சியில் இல்லை என்றால் ஆட்சிக்கு வர வேண்டும், ஆட்சியில் இருந்தால் ஆட்சியை நீடிக்க வேண்டும். இப்ப அதிகபட்ச லட்சியமே அதுதான், அதிகபட்ச நோக்கம் கவலையே வந்து அதுதான். அப்ப இந்த ஆட்சியின் அருமை பெருமைகளை எல்லாம் இப்ப இவரு பேராசிரியர் சுபவீரபாண்டியன் சொல்றது கூட, பாண்டே அப்போது பேசிய போது கூட இந்த திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியை பாராட்டி பேசவில்லை. அவர் இந்த எதிர்க்க திமுகவின் சிறப்பினால் அது வெற்றி பெறவில்லை, அது வந்து கூட்டணி கட்சியின் பலத்தினால் தான் வெற்றி பெறுகிறது, இப்படிலாம் பேசுறாரு. அவருடைய ஆதங்கத்தை, அவருடைய ஆற்றாமையை வெளிப்படுத்துகிறார். இப்ப இந்த ஆட்சியை பாராட்டி பேசுவதற்கு நீங்கள் உங்களுக்கு வேற ஆட்களே இல்லையா அப்படின்னு சொல்லி அவரு கேட்டிருக்காரு. அவங்க பாராட்ட மனமும் வந்து பாராட்ட கூட இல்லையே அப்படின்னு இருக்காரு. அப்ப எல்லாமே இந்த மாநில ஆட்சி, இந்த மாநில ஆட்சியின் வெற்றி தோல்விகள், சாதனைகள், இதை மையமிட்டு விஷயத்தை பார்க்கக்கூடிய ஒரு கண்ணோட்டம் இருக்கு. இப்ப இந்தியாவில் ஒன்றிய அரசில் ஆட்சியில் இருக்கக்கூடிய கட்சி அது ஒரு பாசிச கருத்தியலை கொண்ட கட்சி. இன்றைக்கு ஒரு பாசிசத்தை ஒரே தேசம், ஒரே சந்தை, ஒரே மொழி, ஒரே மதம் என்று அவர்கள் கட்டமைப்பு ரீதியான மாற்றத்தை செய்து கொண்டிருக்கிறார்கள் அப்படின்ற என்ற ஒரு நிலைப்பாட்டிலிருந்து இப்ப அவங்க மீது, திமுக கழகத்தின் மீது கூட நேரடியான தாக்குதலை அவர்கள் செய்கிறாங்க. அமலாக்கத்துறையை பயன்படுத்தி அவர்கள் வந்து செந்தில் பாலாஜியை கிட்டத்தட்ட 1.5 ஆண்டுகள் 18 மாதங்கள் சிறையில் அடைத்திருந்தார்கள். பிறகு பொன்முடி, துரைமுருகன், திராவிட முன்னேற்ற கழக முன்னணி சக்திகள் மீது அவர்கள் வந்து சோதனை ஓட்டங்களை நடத்தி கொண்டுதான் இருக்கிறார்கள். இப்ப இது மாதிரி ஒரு பக்கம் இந்த தாக்குதல் நடந்துட்டு இருக்கு. அவங்க வந்து ஆளும் வர்க்க கட்சி தான் திமுக, ஆளும் வர்க்க கட்சி தான் காங்கிரஸ். அந்த கட்சி மீது அந்த கட்சி ஒழித்து கட்டக்கூடாது, அந்த கட்சி நம்ம வர்க்கத்தை சேர்ந்த கட்சி தான். இப்போ வந்து ஒரு கம்யூனிஸ்ட் கட்சி அல்லது ஒரு மார்க்சிய லெனினிய கட்சி, மாவோயிஸ்ட், இவர்களை அணுகுவது போல் இந்த கட்சி இந்த கட்சிகளை அணுகக்கூடாது என்று அவர்கள் இப்போது கருதுவதில்லை. அவர்கள் கார்பரேட்டுகளிலேயே ஒரு 2 பேர் ஏகபோகமாக மாற்ற வேண்டும், மற்ற கார்பரேட்டில் இருக்கக்கூடிய மற்ற நபர்களை ஒழித்து கட்ட வேண்டும், எல்லா துறைகளிலும் அதானியை ஏகபோகம் ஆக்க வேண்டும், இப்ப அந்த நபர்களை பிரதிநிதித்துவப்படுத்தக்கூடிய கட்சிகளை ஒழித்து கட்ட வேண்டும் என்று அவர்கள் வந்து ஒழிச்சு ஒன்று பலவீனமாக்கி ஒன்று இல்லாம ஆக்கணும், அல்லது தாங்கள் அவர்களை உள்வாங்கிக் கொள்ள வேண்டும். அதற்கு இந்த சிபிஐ, அமலாக்கத்துறை இதெல்லாம் பயன்படுத்தணுன்றதா அவங்களுடைய செயல்முறையா இருக்கு. இது தெளிவா தெரிஞ்சிருக்கும். இந்தியா முழுக்க ஆளும் வர்க்க கட்சிகளை அவர்கள் சிறையில் அடைப்பதும் உடைப்பதும் விலைக்கு வாங்குவதும் அந்த அளவுக்கு பணமும் அதிகார துஷ்பிரயோகமும் அவங்க செஞ்சிட்டு இருக்காங்க. இது திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு தெரியாமல் இருக்காது. அது வந்து அவர்களே அதை எதிர்கொண்டு கொண்டு இருக்கிறார்கள். இப்ப இந்த என்ன கருத்துனா, ஒன்று மாநில ஆட்சி தான் உலகம், மாநில ஆட்சி தான் எல்லாம் என்று கருதக்கூடிய கருத்தும், இன்னொன்று இந்த ஆட்சி வந்து மற்றும் ஒரு ஆட்சி, இது எல்லாம் கடந்து போகும், இதெல்லாம் இந்த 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 ஷாக்கெல்லாம் அப்சர்வ் பண்ணி முன்னோக்கி செல்வோம், இது ஒரு கட்டமைப்பு ரீதியான மாற்றமாக, இது இன்னும் இப்ப நடந்து கொண்டிருக்கக்கூடிய மாற்றங்கள், இது நடந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு செயல் திட்டங்கள், இது ஏற்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய தாக்கம், அது முக்கியமாக உளவியல் தாக்கம், psychological impact on the masses, particularly குறிப்பாக சமய சிறுபான்மையினர் உள்ளிட்ட அதுக்கப்புறம் பெரும்பான்மையினர் என்று கருதக்கூடிய அரசியல் சட்டத்தால் இந்துக்கள் என்று சொல்லப்படக்கூடியவர்களிடம் கூட இது எத்தகைய உளவியலை கட்டமைத்துக் கொண்டிருக்கிறது, அதை மாற்றி அமைப்பதற்கு இன்னும் எத்தனை பத்தாண்டுகள் ஆகும், இன்னும் எவ்வளவு போராட்டங்கள் நடத்தினால் அது மாறும் என்று அந்த அளவிற்கான ஒரு உளவியல் சார்ந்த ஒரு தாக்கத்தை இந்த ஆட்சி செலுத்தி கொண்டிருக்கிறது, ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. அப்ப இதை வந்து ஜஸ்ட் லைக் that வந்து இதெல்லாம் கடந்து போகும், இது ஒரு மற்றும் ஒரு ஆட்சி, நாம் அவர்களோடு பேசிக் கொண்டிருக்கிறோம், அவர்களையும் அவர்களுடைய மனங்களையும் நாம் வெல்ல வேண்டும். என்ன இதோட முயற்சி என்னன்னா, பாண்டேவின் மனத்தையும் வெல்ல வேண்டும், வைத்தியில அவர்களையே, அதாவது மாற்றான் தோட்டத்து மல்லிகைக்கும் மனம் உண்டு, மாற்றாரும் புகழக்கூடிய அளவில் எங்களுடைய ஆட்சி இருந்தது பழைய மன்னர்கள் காலத்தை சொல்ற மாதிரி. அப்படி அரசியல் அப்படி அல்ல. அதாவது வந்து ஒரு இடத்திலிருந்து எடுக்காமல் ஒருவர் கொடுக்க முடியாது. ஒரு வகையான நலன், ஒருவருக்கொருவர் முரண்படக்கூடிய நலன்களை கொண்ட வர்க்கங்களை கொண்ட ஒரு சமூகமாகத்தான் இந்த உலகம், இந்த சமூகம் இருக்கின்றது. உலகம் இதற்கிடையிலான சண்டை, போர், போட்டி, பங்கு, மறுபங்கீடு இது நடந்து அப்பட்டமா நடந்துட்டு இருக்கு. இது ஒரு சமாதான உலகமாக இல்லை. இப்ப இந்த சமாதான வழியில் நீங்கள் வந்து பிஜேபியும் திமுகவும் சமாதான வழியில் இதற்கு தீர்வு காண முடியும். ஒன்று, ஒரே வர்க்கத்தை சேர்ந்த கட்சியாக இருந்தாலும் நீங்கள் அப்படி ஒரு கருத்தை கொண்டு அடிமனசில் கொண்டிருக்கீங்க. தேர்தல் நேரத்தில் வீராவேச முழக்கத்தை வைத்தாலும், அல்லது நாங்கள் வந்து இது ஒரு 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 முன் அரங்கில் ஈட்டி முனையாக, பாய் சேர்ப்பில் ஈட்டி முனையாக இருப்பதாக காட்டிக்கொண்டாலும், இதை ஒரு சமாதான பூர்வமாக தீர்க்கக்கூடிய ஒரு சிக்கலாக, முரண்பாடாக கருதி கொண்டிருக்கிறீர்கள். ஆனா அவங்க அப்படி கருதல. ஒண்ணு. ரெண்டாவது, அவர்கள் ஒரு பட்டியலை வைத்திருக்கிறார்கள். அவர்கள் வந்து காந்தியை சுட்டுக் கொன்ற கட்சி. இப்ப காந்தி, இப்ப இதே பாண்டேவை கேட்டால் காந்தியை சுட்டுக் கொன்றது சரி என்பார், வைத்தியநாதனை கேட்டால் சரி என்பார், எஸ் வி சேகரை கேட்டால் சரி என்பார். அவர்கள் காந்தியோடு நிற்கவில்லை. அவர்கள் ஒரு பட்டியலை வைத்திருக்கிறார்கள். அவர்கள் வந்து கல்புரியை சுட்டுக் கொன்றார்கள், பன்சாரவை சுட்டுக் கொன்றார்கள், தபோல்கரை சுட்டுக் கொன்றார்கள், இப்போது கடைசியாக கௌரி லங்கேஷை சுட்டுக் கொன்றார்கள். எல்லாம் ஒரு அமைப்பு. அவங்க ஒரு அமைப்பை, சனாதன சன்ஸ்தன் என்ற அமைப்பை வைத்து தங்கள் கருத்தியலுக்கு எதிராக இருக்கக்கூடிய கருத்து தளத்தில் போராடக்கூடிய எழுதக்கூடியவர்கள், பத்திரிகையாளர்கள், வரலாற்று ஆய்வாளர்களை சுட்டுக் கொல்லக்கூடிய ஒரு அமைப்பு RSS. அந்த RSS சேர்ந்த RSS இந்த உத்திகளை எல்லாம் ஆதரிக்கக்கூடிய, அதை ஏற்கக்கூடியவர்கள் தான் பாண்டேக்களும் எஸ் வி சேகர்களும் வைத்தியநாதன்களும். அவர்களைத்தான் அவர்களின் வாயால் பாராட்டப்பட வேண்டும் என்ற எதிர்பார்ப்பை தான் நீங்க வைக்கிறீங்க. அதாவது ஒரு பக்கம் அவர்கள் ஆட்சி அதிகாரத்தில் இல்லாவிட்டாலும் கொலைகளை செய்வதற்கான இந்த, நான் சொல்றது வந்து இந்த இப்ப என்னன்னா, இவங்கெல்லாம் கருத்து தளத்தில் செயல்படுபவர்கள். ஜனநாயகம், அவர் வந்து ஒரு பத்திரிகையாளர், யாரு? பாண்டே ஒரு பத்திரிகையாளர். எனவே அவர் அப்பா செத்துட்டா உடனே அவருக்கு தொலைபேசியில் அழைத்து அவர் கண்ணீரை துடைக்கிறதும் அவருடைய துயரத்தை பங்கிட்டுக் கொள்கிறார். ஆனால் சித்திக் கப்பான் என்ற பத்திரிகையாளரை அவர்கள் வந்து மாத கணக்கில் 2 ஆண்டுகளுக்கு மேல் சிறைப்படுத்தி வைத்திருந்தார்கள். அவரும் பத்திரிகையாளர் தான். காஷ்மீரை சேர்ந்த பத்திரிகையாளர்கள் மீது ஊப்பா சட்டத்தை பயன்படுத்தி அவர்கள் வாயை அடைத்தார்கள். அவர்கள் வந்து பத்திரிகையாளர்களுக்கு ஜனநாயகம் என்று அவர்கள் பார்ப்பதில்லை. எழுத்தாளர், வரலாற்று ஆய்வாளர் அவர்களுக்கான ஜனநாயகம், பேராசிரியர் சுப வீரபாண்டியன் என்று அவர்கள் பார்க்க போவதில்லை. பேராசிரியர் சோமாசன் அவர் ஒரு பேராசிரியர் தான்.
பேராசிரியர் ஹனிபாபு அவர் தில்லி பல்கலைக்கழக பேராசிரியர் தான். பேராசிரியர் சாய்பாபா அவர் தில்லி பல்கலைக்கழக பேராசிரியர் தான். இந்த கல்லூரிகளை பல்கலைக்கழகங்களை சேர்ந்த பேராசிரியர்கள் இவர்கள் என்று அவர்கள் பார்ப்பதில்லை. தங்கள் கருத்தியலுக்கு எதிரானவர்கள் அல்லது தமது வர்க்க நலனுக்கு எதிரானவர்கள் என்றால் ஒன்று அவர்கள் ஆட்சி அதிகாரத்தை பயன்படுத்தி ஊப்பா சட்டத்தை பயன்படுத்தி ஆண்டு கணக்கில் சிறையில் அடைத்து சித்திரவதை செய்து கொலை செய்கிறார்கள். அப்படி கொலை செய்யப்பட்டவர் தான் ஸ்டான்சாமி, அப்படி கொலை செய்யப்பட்டவர் தான் சாய்பாபா. அப்படி சிறையில் வைத்து இன்றளவும் அடைக்கப்பட்டு இருப்பவர்கள் தான் உமர் காலித், சர்ஜில் இமாம், காஷ்மீரை சேர்ந்த கூரம் பர்வேஷ், இவர்களை போன்றவர்கள், குல்சிமா ஃபாத்திமா, இவர்கள் எல்லாம் குல்சிமா ஃபாத்திமா, உமர் காலித், இவர்கள் எல்லாம் தில்லி வன்முறை, இஸ்லாமியர்களுக்கு எதிராக நடத்தப்பட்ட வன்முறையில் சிறைப்படுத்தப்பட்டு 3 ஆண்டு 4 ஆண்டு, சர்ஜில் இமாம் 4 ஆண்டு, இப்படி ஆண்டுக்கு தமிழ்நாட்டில் பாப்புலர் ஃப்ரண்ட் அமைப்பை சேர்ந்தவர்கள் என்ற குற்றச்சாட்டின் பெயரில் 10க்கும் மேற்பட்ட இளைஞர்கள் சிறைப்படுத்தப்பட்டிருக்கிறார்கள். ஹிஸ்புத் தஹ்ரீர் என்ற அமைப்பை சேர்ந்தவர்கள் என்று குடும்பத்தோடு சிறைப்படுத்தப்பட்ட மன்சூர் குடும்பத்தினர் சிறைப்பட்டிருக்கிறார்கள். இன்னும் பலர் சிறைப்படுத்தப்பட்டிருக்கிறார்கள். அவர்களெல்லாம் ஊப்பா தடை சட்டத்தை பயன்படுத்தி அவர்கள் இந்த ரமலானை, போன ரமலானை சிறையில் தான் அவர்கள் கழித்திருக்கிறார்கள். இப்ப இது ஒரு பக்கம் இந்த நாட்டில் நடந்து கொண்டிருக்கிறது, எல்லாம் நன்றாக போய்கொண்டிருக்கிறது, 4 ஆண்டு ஆட்சி சாதனைகள் நடந்து கொண்டிருக்கின்றன, அடுத்த ஆண்டு தேர்தல் வருகிறது. இந்த ஒரு சிந்தனை சூழலுக்குள்ளேயே இந்த நாட்டில் நடக்கக்கூடிய சம்பவங்களை, நாட்டில் நடக்கக்கூடிய ஒடுக்குமுறைகளை, நிகழ்வுகளை, சட்ட திருத்தங்களை, கொள்கைகளை பார்க்கும் பழக்கம் இந்த மாநில கட்சிகளுக்கு, ஆளும் வர்க்க கட்சிகளுக்கு இருக்கிறது. இடதுசாரி கட்சிகள் கூட தங்களுடைய பாசிசம் பற்றிய வரையறையை ஒரு மாநில கட்சிகளை போல் சிந்தித்து முடிவெடுக்கக்கூடிய ஒரு நிலைமை இருந்து கொண்டிருக்கிறது. எனவே அவர்கள் ஒரு பட்டியல் வைத்திருக்கிறார்கள். அந்த தங்களுடைய கை ஓங்கும் பொழுது, செல்வாக்கு அதிகரிக்கும் போது அந்த மாநிலத்தில் அந்த பட்டியலின்படி யாரை தீர்த்து கட்ட வேண்டுமோ அவர்களை தீர்த்து கட்டுகிறார்கள். அல்லது தங்களுக்கு அதிகாரம் கிடைத்தால் பீமா கரேகான், தில்லி வன்முறை வழக்கு, இது போன்ற பாப்புலர் ஃப்ரண்ட் வழக்கு, இது போன்ற வழக்குகளை பயன்படுத்தி யார் தங்களுடைய கருத்தியலுக்கும் தங்களுடைய வர்க்க நலனுக்கும் எதிராக நிற்கிறார்கள் என்று அவர்கள் கருதுகிறார்களோ அவர்களை ஆண்டு கணக்கில் சிறையில் அடைத்துக் கொள்வதற்கு அவர்கள் தயங்குவதில்லை. இந்த அவர் இப்போ வந்து பாண்டேவோ மாரிதாசோ வைத்தியநாதனோ எஸ் வி சேகரோ பார்ப்பனர்களா பார்ப்பனர் அல்லாதவரா என்பதல்ல பிரச்சனை. அவருடைய கருத்தியல், அவர்கள் சார்ந்திருக்கக்கூடிய அமைப்பு, அவர்கள் சார்ந்திருக்கக்கூடிய அமைப்பின் செயலுத்தி. Political assassination is part of RSS tactics.
அரசியல் கொலை செய்வது என்பது RSS உத்திகளில் ஒன்று. அவர்கள் அந்த உத்திகள், நாங்கள் அந்த உத்திகளை கடைபிடிப்பவர்கள் அல்ல என்று எந்த மன்றத்திலும் அவர்கள் சத்தியம் செய்து மறுதளிக்கவில்லை. அது நேற்று வரை இன்னும் ரத்தம் காயாமல் அப்படியே, கௌரி லங்கேசன் ரத்தம் காயாமல் அப்படியே இருக்கிறது. எனவே அப்படி இந்த அவர்கள் தரப்பில் ஒரு அறிவு ஜீவிகள், அறிவாளர்கள் என்று பட்டியலை தயாரிக்க வேண்டும் என்றால் அது வந்து பாண்டே, வைத்தியநாதன், மாரிதாஸ், குருமூர்த்தி, இப்படி ஒரு பட்டியல் எப்படி அவர்கள் கௌரி லங்கேஷ், கல்புர்கி, தபோல்கர், பன்சாரே என்று ஒரு பட்டியலை, உமர் காலித், குல்சிமா ஃபாத்திமா, சர்ஜில் இமாம் என்று ஒரு பட்டியலை வைத்து அவர்கள் வந்து கணக்கு தீர்க்கிறார்கள். இது வந்து ஒரு பகையான பாசிஸ்டுகளுக்கும் நமக்கும் இடையிலான சண்டை, ஒரு பகையான சண்டை. இதை மக்கள் திரளின் ஆதரவோடு பகைத்தன்மையோடு தான் இந்த முரண்பாட்டை தீர்த்து கொள்ள முடியுமே ஒழிய அவர்களுடன் ஆறத்தழுவி பழகுவதன் மூலம் தீர்த்து கொள்ள முடியாது. அப்படி வர்க்க நிலையிலிருந்து திமுகவிற்கு அப்படி ஒரு கருத்து இருக்கிறது. தொடர்ச்சியாக நாம் சில மேடைகளில் பேசும், இதுவும் கடந்து போகும், இதையும் பார்த்து கொள்ளலாம் என்று அசால்ட்டாக இது பண்ணக்கூடிய ஒரு போக்கு இருக்கிறது. அதிலிருந்துதான் எந்த ஒரு கரிசனமும் நம்மை கூப்பிட்டு வாழ்த்து சொல்ல சொன்னார்களே, இதெல்லாம் அவர்கள் வந்து நமது வர்க்கத்தை சேர்ந்தவர்கள் தானே, அதெல்லாம் எதுவும் பாண்டே வந்து பார்க்க மாட்டார். பாண்டேயுடைய சார்ந்திருக்கக்கூடிய அமைப்பு, அவருடைய கருத்தியல், அவர்கள் கடைபிடிக்கக்கூடிய செயலுத்தியில் அதற்கெல்லாம் இடமே கிடையாது. அவர்கள் தமது வர்க்க நலன், தமது அரசியல் நலன், தமது இலக்கு, அதற்கு குறுக்கே யார் வந்தாலும் துப்பாக்கி தோட்டாக்கள் பாயும் அல்லது ஊப்பா சட்டம் பாயும். நீங்கள் அதற்கு குறுக்கே வந்தால் அமலாக்கத்துறை பாயும். ஒன்று எங்களிடம் அடிபணிந்து விடுங்கள் அல்லது நாங்கள் அடித்து துவைப்போம். இதுதான் அவங்களுடைய உத்தி. இதை புரிந்து கொண்டு இந்த சண்டையை அந்த தன்மையில் நடத்த வேண்டும். இது பாசிஸ்டுகள் தான். அது வந்து மோடியோ அமித்ஷா மட்டுமல்ல, பாண்டே ஒரு பாசிஸ்ட், பாசிச கருத்தியலை கொண்டவர், வைத்தியநாதன் பாசிச கருத்தியலை கொண்டவர், இவர் எஸ் வி சேகரோ இவர்களும் கூட மாரிதாஸ் போன்றவர்கள் பாசிச கருத்தியலை படுகொலைகளுக்கு அஞ்சாத அரசியல் கொலைகளை கை கொள்ளக்கூடிய பாசிச கருத்தியலை கொண்ட ஒரு அமைப்பை சேர்ந்தவர்கள், அந்த அமைப்பின் கொள்கையை ஏற்றுக்கொண்டவர்கள். இந்த படுகொலைகள் எல்லாம் ஏற்றுக்கொள்ளக்கூடியவர்கள் தான் இவர்கள் என்பதை உணர வேண்டும். பார்ப்பனர்கள் அவர்கள் பார்ப்பனர்கள், அவர்களுடைய பாராட்டையும் நாங்கள் பெறுகிறோம் என்று நீங்கள் பரிசீலிக்க கூடாது. இது உலகம் முழுக்கவே வலதுசாரிகள் ஆட்சியை கைப்பற்றி கொண்டிருக்கக்கூடிய காலம். உலகில் போர்கள், மிக மோசமான அழிவு போர்கள் நடந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு காலம். அந்த காலத்தின் ஒரு பகுதியாக இந்தியாவிலும் பாசிஸ்டுகள் வெல்ல முடியாதவர்களாக கடந்த 2 முறை 3 முறை தேர்தலில் வெற்றி பெற்று ஆட்சியில் இருந்து கொண்டு இருக்கிறார்கள். கட்டமைப்பு வகைப்பட்ட மாற்றங்களை செய்து கொண்டிருக்கிறார்கள். இவர்களை வீழ்த்த வேண்டும், எல்லா முனையிலும் வீழ்த்த வேண்டும். எனவே அவர்களோடு சமரசத்திற்கு செய்து கொள்வதற்கு எதுவும் இல்லை. அவர்கள் அப்படி சமரசம் செய்து கொள்ளவும் அநியமாக இல்லை என்பதை புரிந்து கொண்டு இந்த பாசிச எதிர்ப்பு போராட்டத்தை நடத்த வேண்டும். பாண்டேக்கள் போன்ற பாசிஸ்டுகளை அவர்களை இப்போ ஊடகவியலாளர்கள் என்ற பெயரிலும், அறிவுஜீவிகள் என்ற பெயரிலும், எழுத்தாளர்கள், படைப்பாளர்கள் என்ற பெயரிலும் அவர்களை வந்து நார்மலைஸ் பண்றது, இல்ல அவர்களை மக்களிடம் ஏற்பு பெற செய்வது, இதெல்லாம் செய்யக்கூடாது. அவர்களை பாசிஸ்டுகள் என்று அடையாளப்படுத்த வேண்டும். கொலை கஞ்சாத பாசிஸ்ட் பாண்டே என்று மக்களிடம் அடையாளப்படுத்தி அவர்களை முற்றாக தனிமைப்படுத்துவதுதான் பாசிச எதிர்ப்பு போராட்டத்தில், பாசிச எதிர்ப்பு ஜனநாயகத்திற்கான போராட்டத்தில் நம்முடைய பாசிச எதிர்ப்பில் உண்மையான அக்கறை கொண்டவர்களுடைய ஒரு உத்தியாக இருக்க முடியும் என்பது நமது கருத்து. நமது திமுகவுடைய இந்த செயல் மீதான நம்முடைய திறனாய்வும் இதுவாகும்.